வணக்கம் தோழர்களே. திருநெல்வேலி மாவட்டத்துல ஒரு பார்ப்பன இளைஞனுடைய பூணூலை 4-5 பேர் சேர்ந்து அறுத்துட்டு இனிமேல் பூணூல் போடுறத பார்த்தேன்னா மிதிச்சிருவேன் அப்படின்னு மிரட்டிட்டு போயிருக்கிறாங்க. இந்த செய்தி தான் காவிகள் கதறதுக்கு காரணமா இருக்கு. பயங்கரமா புலம்பி இருக்காங்க, அழுது இருக்கிறாங்க, கதறி இருக்காங்க, அரண்டு இருக்காங்க, உருண்டு இருக்கிறாங்க. l murugan அண்ணன்லாம் கோழி கூப்பிட கிளம்பி அப்படியே அவங்க வீட்டிலே போய் படுத்துட்டாரு. அவ்வளவு வெறி இந்த காவிகளுக்கு. புனிதமான இந்துக்களினுடைய புனித பொருளை எப்படி கை வச்சீங்க? பூணூல் இந்துக்களினுடைய புனித பொருளாம், அதுல எப்படியா கை வச்சீங்கன்னு பயங்கரமான கேள்வி எழுப்பி இந்த தமிழ்நாடு அரசுக்கு கண்டனம் தெரிவிச்சு சும்மா அதிர விட்டுருக்காரு. ஆனா என்ன உண்மை நடந்து போச்சுன்னா, காவல்துறை துப்பு தொலைக்கி தூ அப்படின்னு துப்பிட்டாங்க. இதுதாங்க இன்னைக்கு நடந்தது. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு சின்ன பையன் அகிலேஷ் திருநெல்வேலியில இருக்கிற ஒரு பகுதியில குடியிருக்கிறாரு. அவர் ஒரு பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவரா இருக்காரு. ஒரு இளைஞன் அவர் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. நான் இப்படி வந்துட்டு இருந்தேன், ஒரு 4:30 மணி போல, சுமார் 4:30 மணி போல ஒரு 4 பேர் 2 டூ வீலர்ல வந்தாங்க. திடீர்னு என்னை வழிமறிச்சு என்னை அடிச்சு பூணூலை அறுத்துட்டு இனிமேல் பூணூல் போட்டேன்னா உனக்கு நடக்கிறதே வேற அப்படின்னு என்னை மிரட்டிட்டு போயிட்டாங்க. நான் பயந்து போயிட்டேன், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, காப்பாத்துங்க அப்படின்னு போய் ஒரு புகார் கொடுக்குறாங்க. இது மிகப்பெரிய அதிர்ச்சியை உண்டாக்குது அந்த குடும்பத்துக்கு. உடனடியா பாத்தீங்கன்னா மறுநாள் காலையிலே எங்க அண்ணன் l murugan போய் அப்படி போய் நின்னாரு பாருங்க. நின்னுட்டு கடுமையா கோவப்பட்டாருங்க. இது என்ன மாநிலம், இது ஜனநாயகமா, அரசியல் சாசன சட்டம் என்ன சொல்லுகிறது அப்படின்னு மொத்தமா உருட்டி விட்டாரு. இந்திய அரசியல் சாசன சட்டப்படி ஒரு மதத்தினுடைய புனித பொருளை கேலி செய்வதோ அல்லது அதை அவமதிப்பதோ தவறு. யாரு சொல்றா? நம்ம அண்ணாத்த l murugan சொல்றாப்ல. யாரு சொல்றா? காவி சங்கி சொல்லுது. யாரு சொல்றா? தன் இனத்தையே காவு கொடுத்துட்டு சொந்த பிழைப்புக்காக பல்ல காட்டிட்டு இருக்கிற l murugan சொல்றாரு. நான் என்ன கேக்குறேன், ஒரு மதத்தினுடைய புனித இந்த புடலங்கா புனிதம்லாம் உங்களுக்கு தான். உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி. பிள்ளையார் சிலையை தூக்கிக்கிட்டு நீங்க மசூதி பக்கம் போவீங்க, இஸ்லாமியர்களை கேவலமா திட்டுவீங்க, அல்லது அவங்களுடைய கோயிலுக்குள்ள நுழைஞ்சு அங்க போய் காவி கொடியை கட்டுவீங்க. இதெல்லாம் ரொம்ப நல்ல காரியம். ஆனா இந்துக்களினுடைய புனித நூலு இந்த பூநூலம். இது யார் யா கண்டுபிடிச்சது? நீ பூநூல் போட்டிருக்கியா? எங்க வீட்டுல யாரும் பூநூல் போடல, எங்க ஊர்லயே யாரும் பூநூல் போடல, ஒரு 5-6 குடும்பத்தை தவிர. நீயும் போடல, நானும் போடல, நம்ம ஊரும் போடலன்னா இது எப்படி இந்து மதத்தினுடைய புனிதமான பொருளா மாறும்? அப்போ இந்து மதம் எங்களுக்குன்னு பார்ப்பனர்கள் சொல்றதுக்குள்ள கரைஞ்சு போய் ஜிங்கி அடிக்குது நம்ம அண்ணன் l murugan. இப்ப புரியுதுங்களா? வெறும் 3% இருக்கிற பார்ப்பனருடைய அந்த நம்பிக்கை சார்ந்த அந்த முப்புரி நூல் பூநூல் இங்க புனித நூலாயிருச்சு ஒரு மதத்துக்கே. அது எப்படியா? நானே l murugan அண்ணனுக்கு கொஞ்சம் ஞாபகப்படுத்தினா நல்லா இருக்கும். ஏன்னா மந்திரியானோன்னு எல்லாத்தையும் மறந்துருப்பாரு. நம்ம கொஞ்சம் பிளாஷ்பேக்கை போட்டு முன்னாடி காமிச்சாதான் மனுஷனுக்கு கொஞ்சம் மூளை வேலை செய்யும். இதே அண்ணன் இதே தென் மாவட்டத்துல எச் ராஜாவை சந்திக்க போன போது ஒரு அமைச்சர் என்றும் பாராமல் எச் ராஜா வீட்டுக்கு வெளியே உட்கார வச்சாரு. அண்ணன் l murugan இங்க தமிழ்நாட்டினுடைய தலைவரா இருக்கும்போது பிஜேபிக்கு போய் எச் ராஜாவை சந்திக்க போறாரு. சந்திக்க போனா ஒரு கட்சியினுடைய தலைவரை வரவேற்று வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போவாங்கல்ல அந்த கட்சிக்காரங்க. ஆனா எச் ராஜா என்ன பண்ணாரு? வீட்டு வாசல்ல இருக்கிற போர்ட்டிகோல 2 சேரை போட்டு அவரையும் உட்கார வச்சு இவரும் உட்கார்ந்து பேசுறாரு. அங்கேயே ஒரு டீயை கொடுத்து அனுப்பி விட்டாரு. இப்ப நான் கேட்கிறேன், எச் ராஜா மேல இருந்து குதிச்சு பெரிய புடுங்கி, எச் ராஜா மிகப்பெரிய சாதியில பிறந்தவர். ஆனா l murugan பாவம், அவர் ஒரு பட்டியல் இனத்துல பிறந்தவர். அதனால அவரை தெருவுல உட்கார வச்சு உங்க கட்சியினுடைய தலைமை பொறுப்புல இருக்கிறவரை அவமானப்படுத்தி அனுப்புனாரு. அன்னைக்கு நம்ம கோவப்பட்டோம், இவர் பல்ல கட்டிட்டு உட்கார்ந்து இருந்தாரு. ஏன்னா மொத்தமா கழுவி தொடச்சி எரிஞ்சு சரணாகதி அடைஞ்சவர். கொஞ்சோண்டு ஈனமான சூடு சொரணை ஏதாவது இருந்தா கேள்வி கேட்டிருப்பாரு, என்னையா நினைச்சிட்டு இருக்க, இன்னும் தீண்டாமையை கடைப்பிடிக்கிறியா, இன்னும் எங்களை வந்து தீண்டத்தகாதவன்னு சொல்லி வெளியே உட்கார வைக்கிறேன்னு கோவம் வந்திருக்கும். அண்ணனை பல்ல கட்டினாரா என்ன அர்த்தம்? அடுத்து பெரிய பொறுப்பு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நமக்கு இவருடைய உதவியெல்லாம் தேவைப்படும்ல. அதனால அண்ணாத்த அடக்கி வச்சாப்ல. சரி, இங்கதான் அப்படின்னா வானதி சீனிவாசன் ஞாபகம் இருக்கா? புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய போட்டாவை கொண்டு போய் செருப்பு வைக்கிற அந்த ஸ்டாண்டுல வச்சு மரியாதை செலுத்தினாங்களாம். உன்னை யார் மரியாதை செய்ய சொன்னது? புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை செருப்பு ஸ்டாண்ட்ல வச்சு மீண்டும் இழிவுபடுத்துனது வேடிக்கை பார்த்து இந்த கும்பல். அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, ஒன்னியவே சுயமரியாதை இல்லாம ஒரு கும்பல் நடத்துது. ஒரு இனத்தினுடைய மிகப்பெரிய விடுதலைக்காக சாகுற வரையும் கனவு கண்ட ஒருத்தர், களத்துல நின்ன ஒருத்தர், அவரை செருப்பு ஸ்டாண்ட்ல வச்சு இழிவுபடுத்தினாங்க. அதையே கேட்க வக்கற்று போனா நம்ம அண்ணன் l murugan மொத ஆளா ஓடி போய் நிக்கிறாருன்னா வருமா வராதா? கோவத்தை சொன்னீங்க. சரிங்க, இந்த பூணூல் பெரிய புனிதம் புடலங்கானா ஏன் பார்ப்பன பெண்கள் போடுறது இல்ல சொல்லுங்க? பார்ப்பன பெண்கள் ஏன் பூணூல் அணிகிறது இல்ல? இவ்வளோ பெரிய அட்ராசிட்டி பண்ணிட்டு இவ்வளோ பெரிய வன்முறையை மதத்தின் சடங்கின் மூலமா திணிக்கிற ஒரு கும்பலுக்கு பல்ல காட்டிக்கிட்டு அதுக்கு சப்போர்ட் வாங்குறாரு பாரு நம்ம அண்ணன். அந்த இடத்துல தாங்க கடுப்பாகுது, காண்டாகுது. அதுலயும் இந்துக்களினுடைய புனித பொருள்னார் பாரு, அங்க ரொம்ப கோவம் வருது. சாதாரண 10 ரூபாய்க்கு சூடம் வாங்கி சாமியை கும்பிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும் சாமி, கை கால் சுகத்தை கொடு சாமின்னு கேட்கிற ஒரு கூலி தொழிலாளிக்கும் பூணூலை போட்டுக்கிட்டு ஊரை ஏமாத்தி கஞ்சி குடிக்கிறவங்களுக்கும் வித்தியாசம் இல்லையா?
எதை கொண்டு வந்து மதத்தோட முடிச்சு போடுறீங்க? நல்லா தான் கேட்கணும்னு இருக்கு. பாவனம் அண்ணாத்தே ஆயிட்டாரு. நான் சிம்பிளாவே சொல்றேங்க, பூணூலை அறுத்து ஒருத்தனை மிரட்டி இதை போடக்கூடாதுன்னு சொல்றது தப்பு. நானும் ஒத்துக்குவேன், அப்படிலாம் செய்யக்கூடாது. அவங்க நம்பிக்கையா இருந்துட்டு போட்டோம். பெரியார் தான் கோபமா சொன்னாரு, எதுக்கு பூணூல் போட்டுட்டு அலையிறீங்க, பூணூல் போடுறது மூலமா நீங்க எங்களை அவமானப்படுத்துறீங்கன்னு பெரியார் சொன்னாரு. அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன தெரியுமா? ஒரு வீட்டுல ஒரு அம்மா இது பத்தினி வீடுன்னு எழுதி வைக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்குவோம். அப்ப மிச்சம் இருக்கிற 9 வீடும் இருக்கிற பெண்கள் பத்தினிகள் இல்லைன்னு பொருளா? அப்ப வேற மாதிரின்னு அர்த்தமா? அப்ப ஒருத்தன் தன் பிறப்பால் உயர்ந்தவன், நான் பிறப்பால் இருபிறப்பாளன் அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக ஒரு பூணூலை போட்டா அது எப்படி நியாயம் என்று பெரியார் கேட்டார். அதைத்தான் நம்மளும் கேட்கிறோம். பூணூலை போட்டு இந்த சமூகத்தை பிளவுபடுத்தி தங்களை ஒசந்தவங்களை காட்டிக்கிட்டு சடங்குகள் மூலமா நம்மளை அடிமையா வச்சிருக்கிற பார்ப்பன கும்பலுக்கு l murugan போன்ற அடிமைகள் கால் வருடுவாங்க. நம்ம ஏன் கால் வருடணும்? இந்த சம்பவம் பெருமாள்புரம் காவல் நிலையத்துக்கு உட்பட்டு நடந்தது. அதனால அந்த ஸ்டேஷன்ல புகார் கொடுத்தோன்னே அவங்க கிளம்பிட்டாங்க. 21ஆம் தேதி மாலை 4:30க்கு நடந்ததா சொல்றாரு அந்த பையன். சரி, நாங்க போயாச்சு. எந்த ஸ்பாட்ல நடந்துச்சுன்னு சொன்னாங்களோ அங்க போயிட்டாங்க போலீஸ்காரங்க. அங்க போயிட்டு சுத்தி இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்றாங்க. உக்காந்து இந்த 4 to 4:30 4:45 வரைக்கும் இந்த முக்கால் மணி நேரத்துல எந்தெந்த வண்டிகள் போச்சு, ரெண்டு ரெண்டு பேரா போனவங்க யாரு, 4 பேர் ஒரு இடத்துல நின்று ஒருத்தர் அடிச்சாங்களா, எல்லாம் பாக்குறாங்க. அப்படி ஒரு சம்பவமே அங்க நடக்கல, அப்படி ஒரு நிகழ்வே நடக்கலைங்க. அப்ப எப்படி இந்த பையன் வந்து சொல்றாரு? 4:30 மணி பட்ட பகலா வெளிச்சம் அடிச்சிட்டு இருக்கிற சமயம் ஒரு 4 பேர் வந்து பூணூல் வரத்தை வேடிக்கை பார்ப்பாங்களா? மக்கள் கேட்பாங்கல்ல, எதுக்கு அந்த வேலை பாக்குறீங்க அப்படின்னு. ஆக அந்த இடத்துல அப்படியான ஒரு சம்பவமே நடக்கல. பொய்யா ஒரு குற்றச்சாட்டை இவர்கள் வைத்திருக்கிறார்கள். இத காவல்துறை அறிக்கையா வெளியிட்டுருச்சு. இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, 21ஆம் தேதி சாயந்தரம் நடந்திருக்கு. ஆனா 22ஆம் தேதி காலையில l murugan போயிட்டாரு. எப்படி போனாரு? ராத்திரியோட ராத்திரி என்ன பண்ணீங்க? அப்படி தகவல் உடனே போய் உடனே கிளம்பி இங்க வந்து சேர்ற அளவுக்கு என்ன தொடர்பு இந்த நிகழ்வுக்கும் எல்முருகனுக்கும்? இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? வெரி சிம்பிள்ங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு விநாயகர் சதுர்த்தி ஒட்டி இங்க ராமநாதபுரத்துக்கு பக்கத்துல ஒரு பையனை கொலை பண்ணிட்டாங்க. வெட்டினாங்க. 2 பையன் ஃப்ரெண்ட்ஸை வெட்டியிருக்காங்க. அதுல ஒருத்தர் பழச்சுக்கிட்டாரு, ஒருத்தர் செத்து போறாரு. அது கள்ளர் தெருவுல நடக்குது. இது மிகப்பெரிய பிரச்சனையா எப்படி மாறுதுன்னா, இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்குமான பிரச்சனையா எச் ராஜா மாத்த ட்ரை பண்றாரு. கடுமையா பேசுறாரு, பயங்கரமா பேட்டி கொடுக்குறாரு, அப்படியா இப்படியாக்குன்றாரு. கடைசியில அங்க இருந்த எஸ்பி அதை கண்டுபிடிச்சு உள்ள போய் ஆய்வு பண்ணி அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியலை கண்டுபிடிச்சு வெளிப்படையா இது மத கலவரம் இல்லை, காசு சண்டை, காசு பிரிக்கிறதுல வந்த சண்டை அப்படின்னு அதை சொல்லி அதுல இருக்கிற உண்மையை விளக்குன பிறகுதான் அங்க மத கலவரம் தடுக்கப்பட்டது.
ஆக என்ன வருது அப்படின்னா, காவிகள் திட்டமிட்டு பல வேலைகளை தமிழ்நாட்டுக்குள்ள இறக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல ஒண்ணு RSS ஊர்வலம்னுவான், பிட் நோட்டீஸ் அடிச்சு கொடுப்பான், தெரு தெருவா போய் நாங்க யோகா உடற்பயிற்சி செய்யறோம்னு சொல்லுவான், அப்புறம் கராத்தை சொல்லி தரணுவான், குத்து விளக்கு பூஜைன்னுவான். இப்படி எல்லா வழியிலும் உள்ள நுழைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம நினைச்சு பார்க்க முடியாத வழியில கூட காவிகள் உள்ள நுழையிறதுக்கு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப யாரு கவனமா இருக்கணும்? நம்ம கவனமா இருக்கணும். என்ன மாதிரி எல்லாம் உள்ள நுழையுமா? ஏற்கனவே 32 லட்சம் வாட்ஸ்அப் குரூப்ல போலி செய்தியை பரப்பிட்டு இருக்கிறான். குடிக்கிற தண்ணியில மலத்தை கலப்பான். கோயிலுக்குள்ள இந்த சாதியக்காரன் வரக்கூடாது அப்படின்னு ரெண்டு சாதிக்காரனை தூண்டி விட்டு ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் மேல அழுத்தத்தை கொடுத்து ரெண்டு பேரையும் சண்டை போட வச்சு சாதி கலவரத்தை உருவாக்குவான். இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒற்றுமையா இருக்கிற பகுதியில ஏழரையை கூட்டி இளவழுத்து விடுவான். ஊர்கட்டுப்பாடு அப்படின்ற பேர்ல, ஊர்கட்டுப்பாடு என்ற பேர்ல அந்த ஊருக்குள்ள பெரிய ஏழரை இழுத்து விட்டு பட்டியலின மக்களுக்கு எல்லாம் முடி திருத்தக்கூடாது, இது எங்க ஊர்கட்டுப்பாடு, பட்டியலின மக்களுக்கு எங்க கடையில பொருள் கொடுக்க கூடாது, இது ஊர்கட்டுப்பாடு. இந்த இத்தனை வருஷம் இந்த பார்த்தோமா? காவிகள் இந்த வேலையை பாக்குறான். ஊருக்குள்ள சாதி பிரச்சனையை தூண்டுறான், மதவாத பிரச்சனையை தூண்டுறான். அதுல ஒண்ணுதான் இந்த பூணூல் அறுப்பு. அத போலீஸ்காரங்க கண்டுபிடிச்சு இன்னைக்கு வெளியே கொண்டு வந்திருக்காங்கங்க. இல்லைன்னா என்ன நினைப்பாங்க? பாவம் பார்ப்பன பிள்ளை இப்படி பண்ணிட்டாங்க, அப்ப இந்துக்களுக்கு எதிராக இருக்கிறாங்க, யாரோ ஒரு இஸ்லாமியர்கள் இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு பொய்யா கிளப்பிட்டா சிசிடிவில தான் இல்லையே, அப்படி ஒரு ஆளே இல்லையே, இவன் எப்படி பரப்புவான்? அப்ப சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் மறைச்சிட்டு காவல்துறை பண்ணுது அப்படின்னு போய் நிற்பான். புரியுதுங்களா? அப்ப தெளிவா திட்டமிட்டு தமிழ்நாடு அமைதியா இருக்கிறது பிடிக்காம இங்க ஒரு இழவையும் ஏழரையும் இழுத்து விட இந்த கும்பல் தயாரா இருக்கு. அப்ப நாம என்ன செய்யணும்னா, பகுத்தறிவோடு யோசிச்சு காவிகளை மொத்தமா வேரோட புடுங்கி வெளியேறியதுக்கு வேலை பார்க்கணும். அதைத்தான் இந்த சம்பவம் நமக்கு நினைவூட்டுது.